என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவரும் ஆன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, புலம்பலின் புத்தகத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில், இதை என் மனதில் வைத்து நம்பிக்கை கொண்டிருப்பேன். எரேமியா தீர்க்கதரிசி இந்த புலம்பலின் புத்தகத்தில் எப்படி சொல்லுகிறார்? இதை என் மனதில் நான் வைத்து நம்பிக்கை கொண்டிருப்பேன். எதை என் மனதில் வைத்து? அடுத்த வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று சொல்லி அவர் அறிக்கை செய்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவ்வளவு கடினமான சூழ்நிலையின் வழியாய் அவர்கள் கடந்து போன அந்த காலகட்டத்தில் எரேமியா தீர்க்கதரிசி எப்படி அறிக்கை செய்கிறார்? உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை, உம்முடைய இரக்கங்களை எங்கள் மனதில் வைத்து நம்பிக்கையோடு கூட காத்திருப்போம் என்று சொல்லுகிறார்கள். எங்கள் கைகளின் கிரியைகளை அல்ல, மாறாக உம்முடைய இரக்கம் எவ்வளவு பெரியது ஆண்டவரே. இன்றைக்கு நாங்கள் கடந்து போகிற பாதை மிக கடினமான ஒரு பாதை, அடிமைத்தனத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதன் நடுவிலும் எங்கள் மனதில் நாங்கள் உம்முடைய இரக்கத்தை நினைவுக்கு கொள்ளுகிறோம். உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அந்த இரக்கம் நிச்சயமாக எங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படும். கர்த்தர் எங்கள் சிறையிருப்பை மாற்றுவீர் என்று சொல்லி நம்பிக்கையோடு கூட அந்த இடத்தில் அறிக்கை செய்வதை நாம் பார்க்க முடியும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே மிக கடினமான ஒரு பாதையின் வழியாய் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை உருவாக்கும்படிக்கு அல்லது உங்களை சீர்படுத்தும்படிக்கு கர்த்தர் உங்களை பாடுகள் வழியாய் நடத்தி கொண்டிருக்கிறாரா, சிட்சித்து கொண்டிருக்கிறாரா? மனம் தளர்ந்து போய்விடாதிருங்கள். உங்கள் கிரியைகள் மீது நம்பிக்கை வைக்காமல் அப்படி இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று சொல்லி அந்த இரக்கத்தை மனதிலே வைத்து நம்பிக்கையோடு கூட காத்திருங்கள். கிருபையுள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் உங்களுக்கு மனம் இறங்கி உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணுவார். நிச்சயமாய் உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் மாற்றி உங்களை சுகமாய் நீங்கள் தங்கியிருக்கத்தக்கதாய் கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை செய்வார். இப்படி இரக்கங்களை உங்கள் மனதில் ஆழமாய் பதிய வைத்து இப்படி சமூகத்தை மென்மேலும் தேட ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமான காரியங்களை செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.